இப்ப நோன்பு திறக்கணும். நோன்பு திறப்பதற்கான டைம் என்ன? தொடக்கத்திலிருந்து அந்த முடிவு இருக்கு இல்லையா, இந்த டைம் என்னங்கிறதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சும்மா அத்திமு சியாம் இலல் லைல், நீங்க நோன்பை இரவு நேரம் வரைக்கும் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நோன்பை நம்ம முடிவு பண்றதுக்கு எப்ப? இரவு நேரம் வரைக்கும் இருக்கிறது. இரவு என்பது இஸ்லாத்தின் பார்வையில இரவின் ஆரம்ப நேரம், அதாவது சூரியன் மறைந்து விட்டால் அது இரவு. அதுதான் மார்க்கம் சொல்லி தந்திருக்கிற ஒரு வடிவம். அப்போ இரவின் தொடக்கத்திலேயே நோன்பை முடித்து விட வேண்டும். இஃப்தார் டைம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப இஃப்தாருடைய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த நேரம் என்பது நம்ம சமுதாயத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, மகரிப் நோன்பு சூரியன் மறைவது அஞ்சு ஐம்பதுன்னா நம்ம மக்கள் என்ன செய்வாங்க, அஞ்சு ஐம்பத்தி எட்டுக்கு தான் நோன்பு திறக்கிற டைமாக வச்சிருப்பாங்க சில பள்ளிகள்ல. ஏங்க எட்டு நிமிஷம் தள்ளி வச்சிருக்கிறீங்க, சூரியன் அஞ்சு ஐம்பதுக்கே மறைஞ்சிருச்சேங்க அப்படின்னு கேட்டா, இல்ல பேணுதலுக்கு செய்யறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேணுதல் கிடையாது, அதிக பிரசங்கித்தனம். அல்லாஹ் வந்து இந்த நேரத்துல இருந்து இந்த நேரம் வரைக்கும் நீ பட்டினி இருந்தா போதும், அதோட பட்டினி கிடக்க கூடாது, சாப்பிட ஆரம்பிச்சிடணும்னு உத்தரவு போட்டிருக்கும் போது எப்ப நோன்பு திறக்க வேண்டும் என்று அதை எதிர்பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு நான் பெரிய தியாகி, நீங்களே எப்படிலாம் சாப்பிட, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் காத்திருந்தா அதை செய்வேன்னு சொல்வார்களே, ஆனால் அது ஆணவமும் அதிக பிரசங்கித்தனமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா யஸாலுன் அன்னாசு ஃபி கைரின் மா அஜ்ஜலுல் ஃபித்ர, மக்கள் இஃப்தார் செய்வதை, நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் அவர்கள் நன்மையில் இருக்கின்றார்கள் என்று சொல்கிறார்கள். அப்ப மக்கள் எப்ப நன்மையில் இருக்கிறாங்க, எப்ப நன்மையான காரியத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்களே ஆனால் அவர்கள் நோன்பு திறப்பதை விரைவுபடுத்தும் காலமெல்லாம் நன்மையில் இருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? நோன்பு திறக்கிறது எப்ப எதிர்பார்க்கணும். ஐம்பதாச்சா, நாற்பத்தெட்டாச்சு, இன்னும் ரெண்டு நிமிஷம், இன்னும் ஒரு நிமிஷம், இப்படி வரணும், இப்படி எதிர்பார்ப்பு இருக்கணும். அதை விட்டுட்டு ஐம்பது தான், ஆனா நாங்க பேணுதுன்னு ஒரு எட்டு நிமிஷம் தள்ளி வச்சிருக்கிறோம்னா இது அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கு நம்ம மார்க்கம் சொல்லித்தர மாதிரி அதிக பிரசங்கத்தனமா போயிரும். அப்படி செய்யக்கூடாது. அதனால அந்த மாதிரியான நோன்பு அட்டைகள்னு சிலது வெளியிடுவாங்க. நம் ஜமாத் சார்பாக சூரியன் மறைந்த உடனேயே அந்த மகரிபுடைய வக்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத உணர்த்துவதற்காக மறைந்த உடனேயே இருக்கக்கூடிய நோன்பு திறக்கிற நேரத்தை தான் குறிப்பிடுவோம். ஆனா மற்ற இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னா நோன்பு அட்டை கொடுத்திருப்பாங்க. சூரியன் மறைஞ்ச டைமை வந்து நீங்க அன்றைய ஆங்கில நாளிதழ்கள்ல கூட ஒரு ஓரத்துல போட்டிருப்பாங்க, சூரியன் மறைவு எப்பன்னு. அந்த டைம் இந்த டைம் பார்த்தா ஒரு எட்டு நிமிஷம் தாமதமா தான் போட்டிருப்பாங்க. அப்படி நம்ம தாமதிக்க தேவையில்லை. சூரியன் மறைந்த டைம் என்னன்னு நீங்க கேலண்டர்ல பார்க்கலாம், மற்ற நியூஸ் பேப்பர்ல பார்க்கலாம், வெப்சைட்டுகள்ல பார்க்கலாம். அதை கவனத்துல வைத்துக் கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி நோன்பு திறப்பதை அதற்கு உரிய நேரத்துல திறப்பதற்கு விரைவுபடுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.